ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் பக்கத்தில் கடம்பூரில் இருக்கிற சங்கு கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அந்த சங்கு கோயிலுக்கு எப்படி போகிறது, போகிற வழியிலெல்லாம் எப்படி இருக்குது, சங்கு கோயில் பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபுல் வியூவும் கிடைக்கும். அங்கே இருக்கிற இயற்கையான அழகை ரசிக்கலாம். இந்த கோயிலுக்கு எப்படி போகிறதுனா, நீங்கள் ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம் எங்கே இருந்தாலும் சத்தியமங்கலத்துக்கு வந்துடணும். சத்தியமங்கலத்திலிருந்து கொடிவேரி நாலு ரோடு, கெப்பநாய் கெப்பநாயக்கன்பாளையம், கடம்பூர் வழியாக இந்த கோயிலுக்கு போகலாம். க கடம்பூருக்கு போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மினி ஹில் ஸ்டேஷனுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். ஊட்டி, ஏற்காடு, கொடைக்கானல் போகிற மாதிரி ஒரு சின்ன ஹில் ஸ்டேஷன் இது. கடம்பூர்லேருந்து பசுவனம்புரங்கிற ஏரியாவில் தான் இந்த சங்கு கோயில் இருக்குது. இந்த சங்கு கோயில் பார்த்திங்கன்னா ஒரு தனியார் நிறுவனம் அமைச்சிருக்கு. ஸ்ரீஜீவனுங்கிற தனியார் நிறுவனம் அமைச்சிருக்கு. கோயம்புத்தூரில் ஈசா யோகா மையம் அமைச்சிக்கிற மாரி தனியார் நிறுவனம் இங்கே அமைச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா தியான மடமாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கடம்பூர்லேருந்து சங்கு கோயிலுக்கு போகிற வழியை தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். சத்தியமங்கலத்துலேருந்து கடம்பூர் வழியை நான் வீடியோ எடுத்து போடல. அது ஒரு ஹில் ஸ்டேஷனில் ஏற மாதிரி இருக்கும். அந்த வீடியோவை நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா கடம்பூர்லேருந்து சங்கு கோயிலுக்கு போகிறதுக்கான வீடியோ தான் போட்டிருக்கேன். இது வந்து மேலே சமதள பரப்பில், ஹில் ஸ்டேஷனில் சமதள பரப்பில் போகிற மாதிரி இருக்கும். அங்கங்கே நிறையா சின்ன சின்ன ஊருங்க இருக்குது. அந்த ஊருங்களில் எல்லாம் ஆரம்ப சுகாதார நிலையம், ஊராட்சி மன்றம், இதுமாரி எல்லா வசதிகளும் இருக்குது. ஆனால் இது ஒரு ஹில் ஸ்டேஷன். இதில் பார்த்திங்கன்னா யானைகள்லாம் நைட்டில் அடிக்கடி வரும், உலா வரும்னு சொல்கிறாங்க. போகிற வழியிலையும் இங்கே நிறையா ஏரி குளங்கள் இருக்கிறதுனால தண்ணி குடிக்க அடிக்கடி யானைகள் வரும் அப்படின்பாங்க. இந்த வழியில் தனியாக மேக்ஸிமம் போகிறது ரிஸ்க்கு, பார்த்து போகணும், கவனமாக போகணும். நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறது அவாய்ட் பண்ணணும். பகலில் போகும்போதும் நல்லா கவனமாக பார்த்து போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழியில் போகிற வழியில் பார்த்திங்கன்னா வெறும் இயற்கை எழிலோட செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே நிறையா ஊர் இருக்கிறதுனால அங்கங்கே கேப் விட்டு சின்ன சின்ன ஊருங்க இருக்குது. இங்கே இருக்கிறவங்கெல்லாம் விவசாயம் பார்க்குறாங்க. விவசாயம் பார்த்திங்கன்னா மஞ்சள், சோளம், மக்காச்சோளம், பூ, இதுமாரி பலதரப்பட்ட விவசாயங்கள் பார்த்துட்ருக்காங்க. இந்த ரோடு சின்ன ரோடாக இருக்குது, நல்லா அழகாகவும் இருக்குது. போகிற வழிகளெல்லாம் இயற்கை எழிலோட அங்கங்கே மலைகள், மரங்கள் இதுமாதிரி நிறையா இருக்குது. வழியில் நீலகிரி மரங்கள், பாக்கு மரங்கள், இதுமாரி நிறையா மரங்கள் இருக்குது. ஒரு பைக் ட்ராவல் போகும்போதும் சரி, காரில் போனாலும் சரி, இந்த வியூவெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு சில இடங்கள்லாம் நின்று அழகாக ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு போகலாம்.
கடம்பூர்லேருந்து போகும்போது ஃபஸ்ட்டு இரட்டிப்பள்ளங்கிற ஒரு ஊர் வரும். அந்த ஊரை தாண்டி கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணிகிட்டே போயிட்டுருந்தோமா அதுக்கப்புறம் பசுவனாபுரம்ங்கிற ஒரு ஏரியா வரும். அந்த ஏரியாவை தாண்டி கொஞ்சம் தூரம் போனோமா ஸ்ரீஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியார் நிறுவனம் இருக்கும், அமைச்சிருப்பாங்க. அந்த ஏரியாவை சுற்றியும் நல்லா இயற்கை எழிலோட பசுமைகள் நிறைந்த அமைதியான இடமா இருக்கும். காலையில் நேரமாக கிளம்பி வந்து பார்த்தோமா மஸ் மதியம் சாயந்தரத்துக்குள்ளே இந்த சங்கு கோயிலை பார்த்துட்டு ஈவினிங்குள்ளே கீழே இறங்கிக்கலாம். அப்படி லேட்டாக ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே தங்கிறதுக்கு ஏற்கனவே முன்கூட்டியே புக் பண்ணியிருந்தால் அந்த சங்கு கோயிலே தங்கிக்கலாம். அந்த சங்கு கோயிலில் தங்கிறதுக்கு அவங்களோட வெப்சைட்டில் போய் ஃபஸ்ட்டு பூஜைக்கு புக் பண்ணியிருந்தால் நீங்கள் தங்கிறதுக்கான ஃபுட்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் அவங்க பண்ணி வச்சுருவாங்க. ஆனால் முன்கூட்டியே சொல்லாமல் அங்கே போய் கேட்டிங்கன்னா அங்கே தங்கிறதுக்கு அனுமதி தர மாட்டாங்க. அப்படி அங்கே சங்கு கோயிலில் தங்க முடியலைன்னா இங்கே கடம்பூரில் ஒரே ஒரு ஹோட்டல் இருக்குது, ரூம் இருக்குது. அதில் ஒரு மூணு ரூம் மட்டும்தான் இருக்கும். அப்போதைக்கு யாரும் இல்லைன்னா தங்கிக்கலாம். இதுக்கும் முன்னாடி விசாரிச்சுட்டு போகிறது நல்லது. ஆனால் ஈவினிங் டைம் பார்க்குறதுக்கு இந்த ஏரியாலாம் அவ்வளோ சூப்பராக நல்லா அழகாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா யானைகள் அடிக்கடி வந்து போகிற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் பார்க்குறவங்க எல்லாமே சுற்றி பேட்ரி கரண்ட்டு தான் போட்டு வச்சுருக்காங்க. விவசாயத்தை வந்து எதுவும் வனவிலங்குகள் நாசம் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக. ஒரு நாளில் நல்லா அம்மான அமைதியான இடத்துக்கும் நல்லா ஹில் ஸ்டேஷனில் நல்லா இயற்கை எழிலை சுற்றி பார்க்குறதுக்கும் சூப்பரான இடம் இந்த கடம்பூர் சங்கு கோயில். கடம்பூரில் மல்லியம்மன் கோயில் ஃபேமஸாக கொண்டாடுவாங்க. அது பார்த்திங்கன்னா பொங்கல் டைமில் எல்லா ஊர்லேருந்தும் மாட்டு வண்டியை டெக்கரேஷன் பண்ணி கொண்டு வந்து போட்டி நடத்துவாங்க. இதில் சிறந்த மாட்டு வண்டிகளுக்கு டெக்கரேஷன் பண்ணிட்டு வந்திருக்க வண்டிங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்ன்னு கொடுத்து நல்லா விமர்சையாக கொண்டாடுவாங்க. இந்த ஊர் பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த பண்டிகையை கொண்டாடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த பசுவனம்புரம் பக்கத்தில் தான் இந்த சங்கு கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த பசுவனம்புரங்கிறது நல்லா ஒரு பெரிய கிராமமாகவே இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா ஊராட்சி மன்றம், ஆரம்ப சுகாதார நிலையம் எல்லாமே இருக்குது அந்த ஊரில். இங்கே பார்த்திங்கன்னா பஸ்ஸு வசதி அடிக்கடி இருக்காது. ஏதோ டைமிங்க்கு தான் சத்தியமங்கலத்துலேருந்து கடம்பூருக்கு பஸ் வரும். நீங்கள் பைக்லேயோ அல்லது கார்லேயோ வந்தால் வரலாம். அதுவும் நைட் டைமில் நைட் டைம் ட்ராவல் சேஃபே கிடையாது. ஏன்னா கடம்பூர் மலை ஏறுற பாதையிலேயே ஏகப்பட்ட யானைகள் வந்து போகும் அப்படிம்பாங்க. அதாவது அந்த ஊர்க்காரங்களை ஏதாவது பெரிய வண்டிங்க வரும்போது அந்த வண்டிக்கு பின்னாடி போயிட்டு பின்னாடி வந்துகிட்ருப்பாங்க. மற்றபடி தனிப்பட்ட முறையில் பைக்லேயோ எதுவும் வந்தால் யானைகள் வழி மறிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் அதிகமாக நைட் ட்ராவலை அவாய்ட் பண்ணுவாங்க. நீங்களும் யாரும் நைட் ட்ராவலை இதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க.
இந்த சங்கு கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா சுற்றி மலைகள், மலைகளுக்கு நடுவே நம்ம வண்டியில் போகிறது அவ்வளோ அருமையாக இருக்குது. சுற்றி இயற்கையான எழிலான காட்சிகள், நல்லா சிலு சிலு சிலுன்னு நல்லா இயற்கையான சூழல், நல்ல மன அமைதியாகவும் பயணம் ட்ராவலிங் சூப்பராக இருக்குது. போகிற வழியில் ஃபுல்லாக ஏகப்பட்ட வியூ அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வியூவை பாருங்கள், எப்படி அப்படியே மலைகளுக்கு நடுவு அப்படியே சுற்றி வளைஞ்சி வண்டியில் போகும்போது இந்த வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு இன்னும் அருமையாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைம் இதை ட்ரை பண்ணிடுங்க. இப்போ கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். அந்த கோயில் பக்கத்தில் போகிற வழி இப்படி தான் இருக்குது. தார் ரோடெல்லாம் பேர்ந்து வெறும் மண் குழியாக குழி குழியாக இருக்குது. இப்போ அந்த ஸ்ரீஜீவன்கிறவோட அந்த தனியார் இதுக்குள்ளே இப்போ நாம் உள்ளே போக போகிறோம். பக்கத்தில் வந்துட்டோம். அவ்வளோதான். இதுதான் ஸ்ரீஜீவன் என்ட்ரன்ஸ் கேட்டுக்குள்ளே உள்ளே போக போகிறோம். உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா அங்கங்கே கேட்டுக்குள்ளே பாதி ஃபுல்லும் கல் பதிச்சு நல்லா ரோடு வசதி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் கோயிலுக்கு வரத்துக்கு முன்னாடி தான் ரோடுகள் வெறும் மண்ணும் குழியுமா இருக்குது. ஆனால் இங்கே உள்ள கேட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நல்லா ரோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. பின்னாடி சைடில் பார்த்திங்கன்னா பார்க்கிங் வசதியும் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டிகள் வந்து அங்கே போய் வண்டியை பார்க்கிங் போட்டு இங்கே கேட்டு முன்னாடியே ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க நம்ம ஒரு ரிஜிஸ்டர் வச்சுருக்காங்க. அந்த ரிஜிஸ்டரில் யார் யார் வராங்க, எங்கேருந்து வராங்க, அவங்களோட ஃபோன் நம்பர் என்ன எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு தான் உள்ளே விடுறாங்க. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா சங்குக்கு மேற்கூரை அமைச்சிட்டு இருந்தாங்க. பணி நடந்துகிட்டு இருந்தது. அதனால் சங்கை ஒரு துணியால் கவர் பண்ணியிருந்தாங்க. அந்த பணியெல்லாம் முடிஞ்சதோடனே ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. இப்போ பார்த்தா சங்கு கோயிலுக்கு என்ட்ரன்ஸில் வந்துட்டோம். உள்ளே என்ட்ரன்ஸ்குள்ளே போகும்போது இப்படி தான் இருக்கும் ஏரியா. அப்படியே உள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். நடந்து போகும்போது நல்லா ஃபுல்லும் கார்டன் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றியும் பாக்கு மரமும் ஒரு சில மரங்களும் நட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லும் ஹில்ஸ், சுற்றி ஹில்ஸு, ஹில்ஸுக்கு நடுவில் இந்த கோயிலை அமைச்சிருக்காங்க. பார்க்கவே வியூ அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா ஃபேமிலியோடு வந்தால் இந்த இடத்துல நல்லா என்ஜாய் பண்ணலாம். நல்லா மன அமைதியும் கிடைக்கும். நல்லா அமைதியான இடத்துல இருக்குது. கடவுளையும் தரிசிச்சுட்டு நல்ல ஒரு அமைதியான மனநிலையில் இந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். சுற்றியும் நல்லா கற்கள், சின்ன சின்ன சதுர கற்களாக போட்டு ஃபுல்லும் வழித்தடங்கள் அமைச்சிருக்காங்க. கோயிலில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கருடர் இருப்பார். அவரை ஒரு மூணு டைம் ரவுண்ட் சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் நட்சத்திர கிரகங்கள் இருக்கும். அதை ஒரு ஒம்பது டைம் சுற்றிட்டு திருப்பியும் அந்த பக்கம் போனால் தான் சங்கு சங்கு கோயிலை தரிசிக்க முடியும்.
கோயிலுக்கு உள்ளே பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். சுற்றி ஓப்பன் பிளேஸாக தான் இருக்கும். சுற்றி பார்க்கும்போது ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷனு, சுற்றி மலைகளும் நல்ல இயற்கையான சூழலும் நல்லா பார்க்குறதுக்கே ஒரு மன அமைதியாக நல்ல இடமா இருக்குது. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த சங்குக்கு மேலே கூடாரம் போடல, இப்போ புதுசாக கூடாரம் கட்டிகிட்ருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா அதை கவர் பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் போகும்போது ஓப்பனாக இல்லை, மேலே கூடாரம் அமைக்கிற பணி ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் ஃபுல்லும் துணி சுற்றி அதை இது பண்ணியிருந்தாங்க. அது பணிகளெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அந்த துணியை ரிமூவ் பண்ணி ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அந்த இதுதான் அந்த சங்கு இருக்கிற இடம். அதை தங்கு தான் துணிகளை சுற்றி வச்சுருக்காங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா சின்னதாக குளம் மாரி அமைச்சிருக்காங்க. அதில் மீன்கள் அது இதெல்லாம் வளர்த்துருக்காங்க. பார்க்கவே நல்லா அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் இந்த இடத்துக்கு போய் என்ஜாய்.